மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து Aanmeegam அமானுஷ்யம் சோடி பிரசனம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் ஒரு அருமையான நிகழ்வு, என் குருவோடு எனக்கு நிகழ்ந்த ஒரு அற்புதம், அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது நம்மை விட்டு போனாலும் நாம் கலங்கி விட வேண்டாம். குரு குரு நம்மை விட்டு நகர்ந்தாலோ, குரு கொடுத்த மந்திரம் நம்மை விட்டு நகர்ந்தாலோ, என்னை பொறுத்தவரை நான் கலங்கி போவேன். அந்த வகையில் பார்க்கும்போது என் குருவினுடைய நினைவுகள் என்னை எப்போ பார்த்தாலும் என்னை சூழ்ந்து இருக்கிறது. ஒரு நிகழ்வு, ஒரு முறை என் குருவை சந்திக்க சென்றேன். எத்தனையோ மந்திரங்களை எல்லாம் எனக்கு அவர் வழங்கியுள்ளார்கள். அது எத்தனை மந்திரங்கள், எத்தனை மந்திரங்கள், எத்தனை மந்திரங்களை அவர் எனக்கு அவர் வள்ளல்னு சொல்லுவார். அதாவது பொருள் கொடுப்பவன் மட்டும்தான் வள்ளலா? இல்லைங்க, பொன்னையும் பொருளையும் கொடுப்பவன் வள்ளல். ஆனா இந்த Aanmeegam சார்ந்த அத்தனையான பொக்கிஷங்களை தந்தவனும் ஒரு ஆன்மீக வள்ளல் தான் என் குரு வேணுகோபால் இம்ராந்தி அவர்கள். அப்படிப்பட்ட குரு பாலக்காட்டில் அவரை சந்திக்கின்றேன், எத்தனையோ முறை சந்திக்கின்றேன். ஒரு த அதாவது தவித்த ஒரு கன்று தன் தாய் பசுவை கண்டவுடன் துள்ளி ஓடுவதை போலத்தான் என் குரு. வயதில் குறைந்தவராக இருந்தாலும் அவர் பாதம் பணிவது எனக்கு பெருமைதான். அப்படிப்பட்ட குருவை ஒரு முறை சந்திக்கும் பொழுது அவர் என்னை அழைத்தார், வாருங்கள், அருகில் உள்ள ஒரு இடத்துக்கு போக வேண்டும். நீண்ட தூரம் தான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு அருகே இருக்கக்கூடிய முண்டக்காயம் என்ற ஊர், அந்த ஊரினுடைய உச்சியிலே இருக்கக்கூடிய பாஞ்சாலி மேடு என்று சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவர்களும் தவம் செய்த ஒரு அற்புதமான புண்ணிய பூமி பாஞ்சாலி அங்கு இருக்கின்ற காரணம், அந்த இடம் பாஞ்சாலி மேடு என்று சொல்லும் பொழுது அங்கு பஞ்ச பாண்டவர்களும் அன்று நிற்கின்று பார்க்கின்றார்கள். இங்கு ஒரு நிகழ்வு நடக்கப் போகின்றது. அதாவது விஷ்ணு சிவ சக்தியுடைய ஐக்கியம் இங்கு ஒரு சக்தியாக பிறந்து தவழ்ந்து இந்த பூமியை காக்கப் போகின்றது என்று தர்மர் சொல்கின்றார். அப்படியா என்று அவர்கள் அவர்களெல்லாம் அவன் தர்மரை சுற்று சூழ்ந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது தர்மருக்கு பசி ஏற்படுகின்றது. பசிக்கின்றது என்று கூறிய பொழுது பாஞ்சாலி அந்த மேட்டிலே அங்கு இருக்கின்ற காய்களையும் கனிகளையும் கொண்டு வந்து அவர்கள் உணவு அருந்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இடம், அவர்கள் நின்ற இடம், அவர்கள் வணங்கிய இடம், அந்த புனிதமான இடம் என்று பாஞ்சாலி மேடு என்று வழங்கப்படுகின்றது. பாஞ்சாலி அஞ்சாவது ஐந்து சக்திகளினுடைய வெளிப்பாடு தான் பாஞ்சாலி.
அந்த வகையில் பார்க்கும்போது என் குரு அங்கு அழைத்து சென்றார். அங்கு அழைத்து சென்று அந்த பாஞ்சாலி மேட்டு ஒரு முறை நீங்கள் போய் பார்க்கணும். அதாவது தேனி கம்பம் வழியாக ஏறினீங்கன்னா அங்கே அந்த இடம் இருக்கிறது. குமுளிக்கு பக்கத்தில் பாஞ்சாலி மேடு என்ற ஒரு இடம், ஒரு அடர்ந்த வனம் சார்ந்த இடம், ஒரு குன்று. அங்கு என் அன்னை பராசக்தியினுடைய ஆலயமும் உண்டு. அந்த ஆலயம் அங்கு என் குரு என்னை அழைத்து சென்றார். என்னோ தெரியவில்லை, ஒவ்வொரு அங்கு இருக்கின்ற செடிகளையும் கொடிகளையும் மலர்களையும் அந்த இறை மூர்த்தங்களையும் அவர் தொட்டு தொட்டு பார்க்கின்றார், தடவி தடவி பார்க்கின்றார். அங்கு நிற்கின்றார், என்னை அருகில் அழைக்கின்றார். இந்த இடத்தில் ஒரு அற்புதத்தை நாம் நகர்த்தப் போகிறோம். ஏனோ புரியவில்லை என்றவர் என்னை என் கரத்தை பிடித்து சொல்வார். ஏனோ என் மனது ஒரு இதமாக இருக்கின்றது, சந்தோஷமாக இருக்கின்றது. அண்ணாசாமி என்ன பண்ணலாம், நான் ஒன்று சொல்லட்டுமா என்று கூறி அவர் அமர்ந்து என் அருகே அமர்ந்து கொள், எந்த விதமான சப்தமும் ஒலியும் எழுப்ப வேண்டாம், எந்தவித உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வேண்டாம் என்று கூறி தன்னை மறந்து அவர் ஆழ்கின்றார். சில மந்திரங்கள் அவர் வாயிலிருந்து வந்து கொண்டே அருவி என அந்த மந்திரங்கள் பொழிந்து கொண்டே இருக்கின்றது. நன்றாக ஒரு சூரிய வெளிச்சம், வெம்மையான ஒரு சூழ்நிலையில திடீர்னு பார்த்தீங்கன்னா கருத்த மேகங்கள், என் அன்னை பராசக்தியின் கரு கூந்தலை போன்ற மேகங்கள் எங்களை சுற்றி சூழ்ந்து கொள்கின்றன. மழை வந்து விடுமோ என்று என் குருவை நான் அடுத்து அழைக்க நெருங்கிய பொழுது ஏனோ அவரை நெருங்க முடியவில்லை. ஆனால் அவரை சுற்றிலும் ஒரு வெப்பம், வெப்பம் சூழ்ந்த நிலை. என் குரு மந்திரங்களை அருவி என அவர் அள்ளி தெளிக்கின்றார். அப்போ ஒரு வானத்தை உற்று நோக்கும் பொழுது கரிய மேகங்கள், அதாவது நீருண்ட மேகங்கள் என்று சொல்வார்கள். அந்த மேகங்களை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு என் என் இதய தெய்வம் விஷ்ணுமாயா ஞாபகம் தான் வந்தது. விஷ்ணுமாயே தெய்வம் சர்வ காருண்ய மூர்த்தி என்று சொல்வதைப் போல மேகஷியாமம் பிரசன்னியாசம் நானா அலங்கார மேகஷியாமம். என் அன்னை பத்ரகாளியினுடைய மேகங்களும் கருமை நிறத்தினுடைய கூந்தல் தான், அந்த புகை வடிவ கூந்தல் தான். என் அன்னை தூமாவுடைய வடிவமும் அதுதான். என் விஷ்ணுமாயவன் வெளிப்படுவதும் அந்த மேகஷியாமம் தான். கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு படபட படபட என்று ஒரு சத்தம், படபடவென்று ஒரு சத்தம், ஏதோ ஒரு பறவை, ஒரு பெருத்த பருத்த பறவை பறந்து வருவதை போன்ற ஒரு படபடப்பான ஒரு சத்தம் கேட்டது. அந்த சிறையினுடைய ஓசை அந்த நேரத்திலே வெளிப்பட்டது. வானத்திலே உற்று நோக்கு நோக்கு நோக்க வியந்து போனேன், நடுங்கி போனேன், மேனி சிலிர்த்து விட்டது ஒரு பறவை. ஆனால் அது முகம் ஏதோ ஒரு விதத்துல இருந்தது. சிங்க வடிவமும் அந்த சிங்கத்துக்கு இரண்டு இறக்கை உரைத்த போன்ற ஒரு வடிவம் எனக்கு மனதுக்குள் தோன்றியது. சர்வேஸ்வர வடிவமாக இருக்குமோ என்று என்னை அறியாமல் கைதொழுதேன். என் குரு அமர்ந்து மந்திரங்களை அருவியென பொழிந்து கொண்டே இருக்கின்றார். அவர் கண்களிலிருந்து சாறை சாறையாக கண்ணீர் பெருகி அவருடைய மேல் துண்டை நனைத்து விட்டது. சற்று நேரத்தில் அவர் கண் திறந்து பார்த்த பொழுது வானத்தை உற்று நோக்கிறார். நீயும் பார், நீயும் உற்றுப்பார். இந்த பிறவியில் பிறந்து வந்த ஒவ்வொரு மனித ஜீவனும் ஒவ்வொரு ஆத்மாவும் வணங்க வேண்டிய அந்த சிவனின் வடிவத்தை பார். பதினெட்டு மூர்த்தங்களில் ஒருவனாகிய அந்த பைரவரை பார். இந்த ஆகாச பைரவை தரிசனம் செய்துட்டு கூறினார். என் குரு காட்டினார். அதனால்தான் குரு குரு ஒருவர் மட்டுமே இறைவனை சுட்டி காட்டுக தகுதி வாய்ந்தவர். அந்த குரு உற்று நோக்கினார். நான் சற்று என்னை அறியாமல் சாலிவேசாய வித்மகே பஷிராஜாய தீமகி தன்னோ சரவ பிரசோதயாத் என்று சரபகாயத்ரி சொன்னேன். சற்று நேரத்தில் அந்த மேகம் கலைந்து விட்டது. குரு என்னை அருகே அழைத்தார். நாங்கள் இருவரும் அந்த பாஞ்சாலி மேட்டில் கொஞ்ச நேரம் உட்காரும் பொழுது அவர் சொன்னார், சுவாமி, ஒரு அற்புதமான காட்சி, உங்களுடைய நிழலில் இந்த காட்சியை பார்க்கின்ற பாக்கியம் என்று கூறிய பொழுது அவர் சொன்னார், அதாவது சரவேஸ்வரர் சாலுவேசாய வித்மகே என்று சொல்லக்கூடிய சரபனுடைய வடிவம் தான் அது. ஒரு மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது, கண்ணீர் சிந்தும் பொழுது, யாரும் இல்லையே என்று ஒரு அனாதை நிலையை அடையும் பொழுது, விரக்தி நிலையை நோக்கி நகரும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் மட்டுமல்ல, நம்மை காக்கின்ற ஒரு கவசம் ஆதிசக்தியாம் பராசக்தியினுடைய அம்சத்தின் வெளிப்பாடு. அப்படிப்பட்ட சரபேஸ்வரர் எல்லோரும் சொல்வார்கள், நரசிம்மருடைய உக்ரத்தை தணிக்கவும் நரசிம்மருடைய கோபத்தை அணைக்கவும் வந்தவர் என்று அல்ல. இவர் அற்புதமான வடிவம். நரசிம்மருக்காக மட்டும் அவர் இல்லை, நம்மை எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் கூட இருந்து குடிபறிப்பவர்களும் சத்துருக்களிலிருந்து நம்மை காப்பதற்காக வந்த ஒரு அற்புத வடிவம் அப்பா என்று கூறி அவர் கூறினார். நான் சொல்கின்றேன், இதை நீ பத்திரமாக வைத்துக்கொள். எந்த காலத்திலும் உன் மனதில ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு தவிப்போ, ஒரு அடி வயிற்றில் பயமோ, நிம்மதி குலைந்த ஒரு நிலையோ வரும்பொழுது இது சொல் என்று கூறிய ஒரு அற்புதமான மந்திரம். அந்த மந்திரத்தை அவர் எனக்கு கூறினார். உண்மையிலே சொல்கின்றேன், ஒரு மனிதன் தாய் கொடுக்கின்ற பால் பசியை வேணாலும் ஆற்றலாம், தந்தை தருகின்ற உதவி எத்தனையோ உதவிகளை தரலாம். ஆனாலும் இந்த குரு என்பவர் தருகின்றது காலம் கடந்தும் இந்த ஆத்மாவுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. இதை நான் Maayan Mayam சகோதர சகோதரிகளை உங்களுக்கு சொல்கின்றேன். இதை ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு மூன்று முறை நீங்கள் தொடர்ந்து மனதுக்குள்ள பதிய வைத்துக் கொள்ள கவலையே பட வேண்டாம். இந்த உலகத்தில் இழப்பதற்கு எது இருக்கிறது? கீதையில் கண்ணன் சொல்வது போல் எதை கொண்டு வந்தோம் என்று சொல்கின்றோம். ஆனால் வாழ்ந்துதானே ஆக வேண்டும். இந்த பூமியில் வாழ்ந்துதானே ஆக வேண்டும். வாழ்வதற்கு பொருளாதாரம் வேணும், நிம்மதி வேணும், பயமற்று வாழணும். கடந்த கால கசப்புகளும் எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிகழ்காலத்துல நிம்மதியாக வாழக்கூடிய இந்த ஆகாச பைரவர் என்று சொல்லக்கூடிய சர்வேஸ்வருடைய அற்புதமான மந்திரங்களை இப்பொழுது நான் சொல்கின்றேன். பொறுமையாக நிதானமாக கேட்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான மந்திரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். அற்புதமான இந்த ஆகாச பைரவர் என்று சொல்லக்கூடிய சரவேஸ்வரருடைய அற்புதமான துதி என்றே சொல்வேன். மந்திரங்கள் பெரும்பாலும் மூல மந்திரம் இறைவனை அழைப்பதற்காக இருந்தாலும் அவனை போற்றுதலுக்குரியது. அவனை போற்றுதல், அவனை போற்ற போற்ற நம்மை நாமே போற்றிக்கிறோம். ஆண்டவனைக்கு ஆண்டவன் போற்றுதலுக்கும் தூற்றுதலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு பரம்பொருள். அப்படிப்பட்ட அந்த பைரவருடைய மந்திரம் இது. வா இதுக்காக முயற்சிக்கலாம். ஒரு குருவர்கள் இருந்தால் தனிமையில் இருக்கும் பொழுது மனமுருக பிரார்த்தனை செய்யலாம்.
ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தான் சொல்கின்றேன். எல்லா புகழும் என் குருவுக்கே. ஓம் மொழிப்பொருளாம் சர்வேஸ்வரரே. அதாவது எல்லா மொழிகளும் இவன் தான் பொருளாக இருக்கக்கூடியவன் தான் சர்வேஸ்வரன். ஆகாச பைரவரே, அனைத்துலக பிரியரே, சரபரே சர்வேஸ்வரரே, அண்டியோரைக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து காப்பவரே, அபயம் அளிப்பவரே சர்வேஸ்வரரே, அனைத்து தீய ஆற்றலையும் ஒடுக்குபவரே சர்வேஸ்வரரே, ஆகாச பைரவரே, பல கோடி பிரம்ம கபாலங்களை மாலையாக அணிந்து அணிந்தவரே, தொடுத்தணிந்தவரே சரபரே சர்வேஸ்வரரே, மலர்ந்த முகத்தவரே, அற்புதமான முகத்துக்கு சொந்தக்காரர்களே, கோபமே இல்லாதவரே, கருணையே வடிவானவரே, தன் பக்தனை காப்பதற்கு கோபமுகம் தரக்கூடியவரே சர்வேஸ்வரரே, மலர்ந்த முகத்தவரே, ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஷம் யூம் ஒளிகளின் உட்பொருளே சர்வேஸ்வரே, எந்த மந்திரமாயினும் அந்த மந்திரத்தின் ஒளியாக இருப்பவரே சர்வேஸ்வரரே, அனைத்துள்ளும் நிறைந்து அசைவிப்பவரே சர்வேஸ்வரே, உலக இயக்கங்களில் உள்ள உயிர்களையெல்லாம் அசைப்பவரே ஆட்டுவிப்பவரே சர்வேஸ்வரரே, ஆகாச சர்வேஸ்வரரே. அது மட்டுமல்ல, அனைத்துக்குள்ளும் நிறைந்து அணைப்பவரே, எல்லோரையும் அணைத்து அரவணைக்கின்ற அற்புதமான சக்தி மிக்கவரே சர்வேஸ்வரரே, இறப்பு என்னும் பேராபத்திலிருந்து கரையேற்றுபவரே சர்வேஸ்வரே, நல்லோர்களை மகிழ்விக்க அணி செய்கின்றவரே சர்வேஸ்வரரே, ஆகாச பைரவரே, ஒழுங்கு எல்லோற்றையும் ஒழுங்குபடுத்தி ஒரு நிறைய குணமாக ததுப செய்பவரே சர்வேஸ்வரரே. அது மட்டுமல்ல, நல்லோர்களை மகிழ்விக்க அணி செய்க, காத்திடுக, ஒழுங்குபடுத்துக. அது மட்டுமல்ல, காம கோப குரோதங்களிலிருந்து காப்பவரே சர்வேஸ்வரரே, பேராசை, கர்வம், பொறாமை ஆகியவற்றை எழும்ப ஓட்டாது அடக்கி ஆள்பவரே சர்வேஸ்வரரே, எங்களை உன்னுடைய திருவடி நிழலில் அழுத்துக, அமிழ்த்துக, சர்வேஸ்வரரே காத்தருள்க. அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் கேட்டு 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 மகிழ்வதோடு இன்னும் சில மந்திரங்களை என் குரு எங்களுக்கு வழங்கினார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினோரு வாக்கியங்களை அவர் எங்களுக்கு தந்தார். ஆகாச பைரவரே, சர்வேஸ்வரரே, கருணையே வடிவானவரே, பிரத்யங்கரா என்று ஒரு இறக்கையாகவும் சூலினி துர்கா என்று மறு இறக்கையாகவும் கொண்டவரே பரம்பொருளே, உக்ர நரசிம்மருடைய வேகத்தையும் கோபத்தையும் அழுத்தியவரே சர்வேஸ்வரே, கட்டுப்படுத்துக, கட்டுப்படுத்துக, எங்களுடைய மனத்தில் இடும் ஆசைகளையும் தீய எண்ணங்களையும் கட்டுப்படுத்துக. ஆளுக ஆளுக. நிலம், நீர், தீ, காற்று, வான், ஞாயிறு, திங்கள், ஆன்மா, உயிர் அத்தனையும் ஆள்பவரே சர்வேஸ்வரரே, ஆகாய சர்வேஸ்வரரே, அதாவது எட்டு விதமான எண்வகை உடல்களை கொண்டவரே சரபேஸ்வரரே, எங்களுக்கு பலனாகட்டும் விரக்தி, மனத்துறவு, அறியும் உணர்வு ஆகிய அத்தனையும் தரக்கூடியவரே ஆகாய சரபேஸ்வரரே சரபேஸ்வரரே. இருவினை ஒழிப்பு, இறை ஈடுபாடு ஆகியவற்றை தருக எங்களுக்கு. எங்கள் மனம் கலங்கி நிற்கும் பொழுதும் தடுமாறும் பொழுதும் தீய பாதையை நோக்கி ஓடும் பொழுதும் தடுத்து ஆட்கொள்பவரே சரபேஸ்வரரே. அது மட்டுமல்ல, எங்களுக்கு செல்வங்களை தருக, நன்மைகளை தருக, தருக தருக, அடைவிக்க அடைவிக்க சரபேஸ்வரரே ஆகாய சரபேஸ்வரரே. அது மட்டுமின்றி இடையூறுகளை எல்லாம் தகர்த்தலை செய்க, காத்திடுக காத்திடுக சரபேஸ்வரரே ஆகாய சரபேஸ்வரரே. ஷம் ரியும் க்ளீம் கிரீம் ஸ்ரீம் ஒளிகளின் பொருளே உட்பொருளே அவற்றின் சக்தியின் வெளிப்பாடே ஆகாச சரபேஸ்வரரே சரபேஸ்வரரே. ஷம் என்ற மந்திரத்தின் அற்புதமே சரபேஸ்வரரே. எவனொருவன் பிரத்யேகராவுக்கு விரோதியாக ஆகின்றானோ அவன் இரு கண்களையும் கொத்தரி குதறுபவரே சரபேஸ்வரரே சரபேஸ்வரரே சரபேஸ்வரரே. பெருங்கடவுளை திருப்தி அடைக, என்னுடைய ஆத்மாவை உனக்கு சமர்ப்பிக்கின்றேன். சரணம் அகம் பிரபத்தையே சரபேஸ்வரரே ஆகாய சரபேஸ்வரரே என்று அவர் அந்த மந்திரத்தை ஆகாச சரபேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சரபேஸ்வரருடைய வடிவங்கள். சரபேஸ்வரரை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு வடிவம். அது மட்டும் கிடையாது, கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம். இந்த சரபேஸ்வரர் திருபுவனத்திலே அற்புதமான ஆலயத்திலே அமைந்திருக்கிறார். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்திலேயும் அவர் சரபேஸ்வரரை ஆறடி உயரத்தில் அற்புத பெரு பெரிய வடிவமாக காட்சியளிக்கின்றார். இந்த சரபேஸ்வரருடைய வழிபாடு என்பதெல்லாம் நம் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது என்று கூறியதோடு அவரை வழிபடுகின்ற முறையிலையும் என் குரு சொன்னார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்துல அரளி பூக்களை மாலைகளாக தொடுத்து அந்த சரவேர்வருக்கு செய்து அதாவது மந்திரங்கள் சொல்ல கொள்கின்றார். உங்களுக்கு என்னெல்லாம் சிவனை பற்றிய மந்திரம், பைரவரை பற்றிய மந்திரம் இருந்தால் அத்தனை மந்திரங்களே ஒரு முன் சொல்லலாம். எலுமிச்சம்பழங்களை நூத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, இருபத்தி எட்டு என்ற வகையில கோத்து சரவேஸ்வரருக்கு நீங்கள் அணிவித்து மகிழலாம். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சரபர் ஆலயம் வந்து சரபேஸ்வரரை மனமுருக வணங்கித்தான் பாருங்கள். எத்தனை நதிகளில் குளித்து விட்டோம், எத்தனை ஆலயம் சென்று வந்து விட்டோம், எத்தனைகள் நதிகளில் நீராடினோம், எத்தனை பரிகாரங்கள் செய்து பரிதவித்துத்தான் போனோம். ஒரே ஒரு முறை, குறிப்பாக பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்தில் இருப்பவர் அனைவருமே இந்த ஆகாச ச பைரவர் என்று சொல்லக்கூடிய இந்த ஆகாச சரபேஸ்வரருடைய வழிபாடு உங்களுக்கு என் குரு மூலியமாக கிடைத்தது. என் குருவின் பொற்பாதத்தை தியானிக்கிறேன். குருவருளும் திருவருளும் ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டாலே எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், விதியோ வினையோ நம்மை துரத்தினாலும் நம்மை தடுக்கின்ற ஒரு கவசம் ஆகாச பைரவர் என்று சொல்லக்கூடிய ஆகாச சரபருடைய முழுமையான இதை பார்த்து கேட்ட உங்க வாழ்க்கையில எல்லா நிம்மதியும் கிடைக்கும். சரபரை பற்றிய முழுமையான மந்திரங்களும் பிரத்யேகராவை பற்றிய முழுமையான செய்திகளையும் வருகின்ற இதில் நான் தொடர்ந்து சொல்றேன். வணக்கம்.